உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்வைதம் நித்தே. ஓம் ஹரி மாதித்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை வழங்குபவன் சனி பகவான், நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும். ஆகவே இவருக்கு நீதிக்கரசர் என்று ஒரு பெயர் உண்டு. நீதிக்கு அரசர் என்று ஒரு பெயர் உண்டு. உலகில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும், உலகத்தில் உள்ள மனுஷர்கள் பூரா என்னென்ன தொழில்கள் செய்கிறார்களோ அந்த தொழில்களுக்கெல்லாம் ஜீவனக்காரகன், தொழில்காரகன் என்று இவருக்கு பெயர். ஆக ஜீவனக்காரகன் என்று சனி பகவானுக்கு பெயர். ஆக அதே நேரத்தில் ஒரு மனிதன் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால், திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணம். ஆகவே சனி பகவான் ஆயுள்காரகன், ஆயுள்காரகன் என்று பெயர். ஆரோக்கியக்காரகன், வியாதியை ஏற்படுத்துபவன் அவனே, குணப்படுத்துபவனும் அவனே, ஆயுளை கொடுப்பதும் அவனே, ஆயுளை கெடுப்பதும் அவனே. ஆகவே இவருக்கு ஆயுள்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு, ஆரோக்கியக்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு. சரி, அடுத்து ஒரு மனிதன் 4 காசு பார்த்துட்டா தலகால் தெரியாம ஆடக்கூடிய நிலை. 4 காசு சம்பாரிச்ச திமிர்ல தலகால் தெரியாம ஆடக்கூடிய நிலை, ஆடுறான், தலகால் தெரியாம ஆடுறான். அப்படிப்பட்ட மனிதனை ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி என்ற ரூபத்தில் ஆட்டி படைத்து விபத்தை ஏற்படுத்தி துன்பத்தை கொடுத்து தொழிலை கெடுத்து விபத்தை கொடுத்து, இதுதான் தலை, தலையில கட்டு, காலில் அடிபட்டு, கால் முறிஞ்சு, காலில் கட்டு, கையில கட்டு என்ற ஒரு சோதனையை சரியான நேரத்தில் தண்டனை கொடுப்பதில் வல்லமை கொண்டவன் இந்த சனி பகவான். தலகால் தெரியாம இருக்கும், இதுதாண்டா தலை, இதுதாண்டா கை, இதுதாண்டா கால் என்று உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன்.
பல கஷ்டங்களை கொடுத்து உறவுகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள நிலையை உருவாக்குவான். அண்ணன் என்றால் என்ன, தம்பி என்றால் என்ன, மாமன் என்றால் என்ன, மச்சான் என்றால் என்ன, அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை மனுஷனை வந்தாண்ட மனுஷன் அப்படின்னு உணரக்கூடிய இவங்கெல்லாம் இப்படி இப்படி இருக்காங்க, இவன் தான் மனுஷன், சரியான நேரத்தில் உதவுனா சரியான நேரத்தில் பாதகம் செய்தவர்கள் என்று உணரக்கூடிய, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உணரக்கூடிய சோதனை வேதனை தரக்கூடியவன் சனி பகவான். ஒரு மனிதனை நல்லது கெட்டது உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் சனி பகவான். சூரியனின், அதாவது அரசனையும் ஆண்டியாக்குவான், ஆண்டியும் அரசனாக்கி விடுவான். சூரியனின் இரண்டாம் மனைவியான சாயாதேவியினுடைய புத்திரன் சனி பகவான். சூரியன் சாயாதேவியை கொடுமைப்படுத்தியதால் ஜென்ம விரோதியாகிறான். சனி பகவான் சூரியனுக்கு ஜென்ம விரோதி, பகை கிரகம். சூரியன் அப்பனுக்கும் பிள்ளைக்கு ஆகாது. ஆக கோச்சாரத்தில் சனி சூரியன் எப்பொழுதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும், மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும், உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிலை உருவாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன். அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை கொண்ட சூரியன் பார்வையை சூரியனையே கடுமையாக பார்க்கக்கூடிய பார்வை சனி பகவான் பார்த்தால் உலகமே இயங்காது. சூரியன் மேல் சனி பார்வை விழுந்தால் உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்தை சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன எதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம் சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஆக இது ஒரு சித்தர் வாக்கு ஜோதிடம், பொது பலன்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கு கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது.
அதுதான் பிரம்மன் எழுதிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எந்த பிரம்மன் நம்மை படித்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரணங்கள் மட்டும்தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கல்யாணம் முடியலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியலையா, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கு, குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், செய்வன கோளாறுகள், செய்கிற தொழிலில் ஏன் மந்தம் ஏற்படுது, செய்கிற தொழில் ஏன் விருத்தி அடையலை, குடும்பத்தில் ஏன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு, சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், செய்வனை கோளாறுகள், கலகங்கள், கொடுத்த பணம் ஏமாற்றம், இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கோ ஜாதகத்தை பார்த்து அலைஞ்சு என்னங்க ஜாதகத்தை ஒரு இடத்துலையும் பார்த்து ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதே வேதனை இங்கே வரக்கூடாது. ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் நான் தவறாக இருக்க வேண்டும். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, முன்பதிவு பண்ணிக்கிங்க. உங்கள் எதிர்கால ஜாதகத்தை, உங்கள் எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மீண்டும் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன். மேசம் முதல் மீன ராசி வரை சிறந்த துல்லிதமான பலன்களை நம்ம பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய முக்கிய நிகழ்வுகள் பற்றி, மகர ராசியினுடைய முக்கிய நிகழ்வு, யோக நிகழ்வுகள், பாதக நிகழ்வுகள், யோக பலன்கள், பாதக பலன்கள் என்று இரண்டு அமைப்புகள் ஒரு முக்கியமான நாட்கள் ஏற்பட போகின்றது. அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஆக மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சியால் மகர ராசிக்கு மிகப்பெரிய யோகம் என்பது முதலில் 2 மாதங்கள் அதிரடி அதிர்ஷ்ட யோகங்கள், செல்வ யோகங்கள், பொருள் யோகங்கள், பொன் பொருள் யோகங்கள், பதவி யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய யோகங்கள், திடீர் பதவிகள் தேடி வரக்கூடிய யோகங்கள், நல்ல திருமண வாழ்க்கை தானாக அமையக்கூடிய ஒரு நல்ல யோகங்கள், சொத்துக்கள் பெறக்கூடிய நல்ல யோகங்கள், வியாபாரத்தில் வருமானத்தில் முன்னேற்றம், காசு பணம் கொட்டக்கூடிய அத்தனை யோகங்களும் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று சனியோடு இணையும் பொழுது, அதாவது மகர ராசிக்கு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரனாக செல்வங்கள் சேரக்கூடிய இடத்தில் குருவின் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு மகர ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோடு அதிர்ஷ்டக்காரனோடு இணையும் பொழுது மிகப்பெரிய செல்வ யோகத்தையும் தொழில் யோகத்தையும் வருமான முன்னேற்றத்தையும் காசு பணங்கள் கொட்டக்கூடிய யோகத்தையும் கலைத்துறை, சினிமா துறை, எந்த துறை இருந்தாலும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து பணம் காசுகள் கொட்டக்கூடிய நிலை, நல்ல யோகமாக அமையக்கூடிய நிலை உறுதியாக உண்டு. உலகத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் மகர ராசிக்கு இது ஒரு டேர்னிங், முக்கியமான டேர்னிங். வாழ்க்கையில ஒரு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய அந்த எதிர்பார்த்த மிகப்பெரிய யோகங்கள், மிகப்பெரிய சாதனை யோகங்கள், அவார்டு வாங்கக்கூடிய யோகங்கள், தொழில் அவார்டு, கலைத்துறை அவார்டு என்று சொல்லக்கூடிய எல்லா துறைகளும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வங்கி அதிகாரியாக, வங்கி மேல அதிகாரியாக ஆகி அந்த அதிகாரத்துவமான உத்தியோகத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாரோடையும் பெருமையாக பேசப்பட்டு அவார்டு வாங்கக்கூடிய உருவாகக்கூடிய ஒரு சிறந்த காலமாக ஏற்பட போகிறது மகர ராசிக்கு. ஆச்சரியப்படத்தக்க யோகங்கள், செல்வ யோகங்கள், தன யோகங்கள், பொன்பொருள் யோகங்கள், பதவி யோகங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல சொத்து சுகங்கள், பெயரும் புகழும் கொட்டி தருகின்ற ஒரு சிறந்த சனிப்பெயர்ச்சியாக அதனுடைய பலன்கள் முதல் 2 மாதங்களில் மிகப்பெரிய, அதாவது மார்ச்ல 29ஆம் தேதி பெயர்ச்சியாது, ஏப்ரல் மேல அதிரடி அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் மகர ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 2 மாதங்கள். சேர்த்து வச்ச சொத்தை அழிச்சிடக்கூடாது இல்லையா? சம்பாரிச்ச காசை விரயம் பண்ணிடக்கூடாது. உங்களை தேடி வந்த புகழை நீங்களா கெடுத்துடக்கூடாது. அதுக்கு ஒரு 2 மாதங்கள் உங்களை பாடா படுத்துவதற்கும் உங்களுக்கு வீண் பழி சுமத்துவதற்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகுவதற்கும் ஒரு 2 மாதங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரை மிகப்பெரிய மோசமான காலங்கள். வீண் பழி, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழிச்சொல், நடக்காத, அதாவது செய்யாத தப்புக்கு தண்டனை அணிவிக்கக்கூடிய ஒரு காலங்கள், வாகன விபத்துக்கள், உடல்நிலை பாதிப்புகள், சொத்து விரயங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துக்கோ எதுக்கோ பணத்தை கட்டி, அரசாங்க உத்தியோகத்துக்கு பணத்தை கட்டி அந்த பணத்தை ஏமாற்றம், பணம் ஏமாற்றம், உத்தியோகத்துக்கு பணம் கட்டி ஏமாற்றம் என்று பலவிதமான பிரச்சனைகள். பெண்களால் அவமானப்படுதல், பெண்களாக இருந்தால் ஆண்களால் அவமானப்படுதல், ஆண்களாக இருந்தால் பெண்களால் அவமானப்படுதல், திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவது, திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்துவது என்று சொல்லக்கூடிய அத்தனை இந்த மகர ராசியினுடைய 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சி ஆகின்ற மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்ற இந்த சனி பெயர்ச்சியினால் இத்தனை துன்பங்கள் இந்த 2 மாதத்தில் மட்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நல்ல கவனிங்க, மகர ராசிக்கு 3, 10க்குரிய செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாகி கர்மாதிபதியாகி உங்களுக்கு சனியோடு சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். வீட்டில் அறவுற வீட்டில் பராமரிப்பு சரியாக பார்க்காம அந்த இடத்துல குடியிருந்துடாதீங்க. வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க, கவனமாக போகணும். இந்த 2 மாதங்கள் 8/6/2025 முதல் 29/7/2025 வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய பொருளாதாரம் யாரையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இந்த காலத்தில், இந்த 2 மாத காலத்தில் எந்த பெண்ணையும் எந்த மாப்பிளையும் பார்த்து நிச்சயம் பண்ணாதீங்க. அதிக பயணத்தை தவிர்த்துருங்க. சுகாதாரத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இந்த 2 மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வீட்டில் உபகரணங்கள், அதாவது தீ பிடிக்கும் உபகரணங்கள் ஏதாவது அதை கவனமாக இருக்கும். கேஸு, ஸ்டவ்வு, இது சம்பந்தப்பட்ட ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழுது முன்னதாக சர்வீஸ் பண்ணி சரியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட கவனமாக இருக்க வேணும். சரிங்களா? இந்த sani peyarchi நல்ல பலன்கள் மகர ராசிக்கு சூப்பர், அதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 2 மாத காலங்கள் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, எச்சரிக்கை. பண இழப்பு, முக்கியமாக சம்பாதித்த பணங்களை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், கவனம். நல்ல யோகமும் உண்டு, நல்ல பாதிப்பும் உண்டு. அதிக நாட்கள் இல்லை, இந்த 2 நாட்கள், இந்த 2 மாதம் மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லை ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆக இங்கே நான் என்ன சொல்கிறேன், பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன், எந்த பிரச்சனைக்காக என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரங்களோ என்னை பார்த்து நடக்கலைன்ற வார்த்தையை வரக்கூடாது. ஏன்? எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக நல்ல கவனிங்க, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப ஏன் நடக்கல அப்படின்னா அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அந்த தவறு இங்கே வரவே கூடாது. இந்த நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. வாழ்க வளமுடன், எல்லாமே வெற்றியாக நடக்கும்.